நெஞ்செரிச்சல், புளிச்ச ஏப்பம், வயிறு உப்புசம், வயிறு வலி, தொண்டை கரகரப்பு இதெல்லாம் இருக்கு அப்படின்ட்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். 40 வயதுள்ள ஆண் ஒருத்தர் ஒரு கம்ப்ளைண்ட்காக வந்திருந்தார். அவருக்கு வறட்டு இருமல், நெஞ்செரிச்சல், புளிச்ச ஏப்பம், வயிறு உப்புசம், வயிறு வலி, தொண்டை கரகரப்பு இதெல்லாம் இருக்கு அப்படின்ட்டு. மலச்சிக்கலும் கூடவே இருந்தது. நான் எப்ப படுத்தாலும் எனக்கு வந்து இருமல் வந்துருது, தொண்டையில வந்து ஏதோ ஒண்ணு குத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு, தொண்டை கரகரன்னு இருக்கு, தொண்டையில ஏதோ தேங்காய் நார் சிக்கின மாதிரி ஒரு சென்சேஷன் இருந்துட்டே இருக்கு, அதை ரிமூவ் பண்றதுக்காக நான் கணச்சிக்கிட்டே இருக்கேன். ஆபீஸ்லயும் சரி, வீட்லயும் சரி, டிராவல் பண்ணும்பொழுதும் சரி, எல்லா நேரமும் நான் தொண்டை வந்து இந்த மாதிரி நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். பாக்குற எல்லாருமே உனக்கு என்ன சளி பிடிச்சிருக்கா அல்லது வேற ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேக்குறாங்க. என்னால பதிலே சொல்ல முடியல, இது ரொம்ப வருஷமாவே எனக்கு இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னார். அவருடைய பழக்க வழக்கங்களை கேட்கும் பொழுது அவர் வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், அதனால அவர் அடிக்கடி டிராவல் பண்ணுவாரு. எங்க என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்ற பழக்கம் அவருக்கு இருக்கு. acidity problem இருக்கு, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கு, வயிறு உப்புசம் பிரச்சனை இருக்கு, மோஷன் போகும்போது எரிச்சல் வலி எல்லாமே இருக்கு டாக்டர் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் கம்ப்ளீட் டீடைல் எக்ஸாமினேஷனுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவருக்கு ஆசிட் ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய GERD, gastro oesophageal reflexive disease, எதுக்களிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிரச்சனை அவருக்கு இருந்ததை கண்டுபிடிச்சோம். அதுக்கப்புறம் அவருக்கு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எலாங் வித் டயட். இந்த டயட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகப்படியான காரம், அதிகப்படியான மசாலா, அதிகப்படியான புளிப்பு இதெல்லாம் சாப்பிடும்பொழுது ஏற்கனவே வயிற்றுல அமிலம் அதிகமா சுரக்கிறதுனால இதுவும் அதுவும் சேர்ந்து அவருக்கு அந்த அமில சுரப்பை அதிகம் பண்ணி லோவர் ஈசோஃபேகல் ஸ்பிங்டர்னு சொல்லுவாங்க. அதாவது உணவு குடலுக்கும் இரைப்பைக்கும் ஒரு இணைப்பு இருக்கும். அந்த இணைப்பு வந்து ஒரு வால்வ் வந்து பிளாக் பண்ணும். எப்படி சைக்கிள் டியூப்ல நம்ம காத்தடிக்கும் பொழுது ஒரு வால்வ் வந்து காத்து திரும்ப வராம தடுக்குதோ, அதே மாதிரி லோவர் ஈசோஃபேகல் ஸ்பிங்டர் அப்படின்ற வால்வ் வந்து உணவு குழல்ல இருந்து இரைப்பைக்கு போற உணவை வெளியே வராம தடுக்குது. ஆனா கண்ணா பின்னான்னு சாப்பிட்றதுனாலையும் வாயு பொருட்கள் நிறைய சாப்பிட்றதுனாலையும் எண்ணெய் மசாலா வறுத்தது பொரிச்சது நேரம் தவறி சாப்பிட்றது, இதனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா Serimana prachchanai வந்து அவங்களுக்கு அந்த வால்வானது லூஸ் ஆயிட்டு உள்ள இரைப்பைக்கு உள்ள சுரக்கிற அமிலம் மேல் நோக்கி வர ஆரம்பிச்சிடும். அந்த மேல் நோக்கி வர ஆரம்பிக்கும் பொழுது அவங்களுக்கு நெஞ்செரிச்சல், வயிறு வலி, புளியேப்பம், தொண்டை கரகரப்பு, வறட்டு இருமல் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. இதை தவிர்க்கணும் அப்படின்னா நிறைய காய்கறி, கீரை, பழங்கள் வந்து சாப்பிடணும். அரை வயிறு உணவு, கால் வயிறு காற்று, கால் வயிறு தண்ணீர் அப்படின்ற ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணிக்கணும். 5 இட்லி சாப்பிட முடியும் அப்படின்னா 4 இட்லியோட நிறுத்திக்கிறது நல்லது. இந்த கார சட்னி, கிழி பரோட்டா, சால்னா, இந்த மாதிரி காரம் கலந்த சில்லி சிக்கன், சிக்கன் 65 இந்த மாதிரி காரம் அதிகம் உள்ள உணவுகளை தவிர்க்கணும். நிறைய நீர் சத்துள்ள காய்கறிகள் அவங்க எடுத்துக்கலாம், பழங்கள் வந்து எடுத்துக்கலாம். பழங்கள் கூட சிட்ரஸ் அதிகம் உள்ள பழங்களை அவங்க தவிர்க்கிறது நல்லது. நேரத்துக்கு அவங்க சாப்பிடணும். தண்ணி குடிச்சா கூட கொஞ்சம் கொஞ்சமா அடிக்கடி குடிச்சிட்டு வரணுமே தவிர ஒரே டைம்ல நிறைய தண்ணி குடிக்க கூடாது. அதிகப்படியா வெளியில சாப்பிட்றதை தவிர்த்துட்டு வீட்டு சாப்பாடு சாப்பிடணும். வெளியில தான் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு சூழல் வரும்பொழுது அவங்க எளிமையான உணவு, தயிர் சாதம், சாம்பார் சாதம் இந்த மாதிரி எடுத்துக்கலாமே தவிர அவங்க வந்து பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ், பரோட்டா, பூரி இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் வந்து அவங்க அவாய்ட் பண்றது பெஸ்ட். முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா சாப்பிட்ட உடனே படுக்கக்கூடாது. சாப்பிட்டுட்டு குறைஞ்சபட்சம் 1 மணி நேரம் அல்லது 1.5 மணி நேரம் கழிச்சு தான் அவங்க படுக்க போகணும். டீ, காஃபி அதிகம் சாப்பிட்ற பழக்கம் இருந்தா அதை வந்து அவங்க அவாய்ட் பண்ணணும். ஸ்மோக்கிங், ஆல்கஹால் ஹேபிட் இருந்தா அதுல இருந்து அவங்க வெளியே வரணும். Tension, stress another triggering factor for GERD. Tension, stress இருக்கு அப்படின்னா அவங்க அதை குறைச்சிக்கணும். நல்ல தூக்கம் வந்து அவசியம். So symptomatic and constitutional homeopathic medicine கூட ப்ராப்பரான லைஃப் ஸ்டைல் அண்ட் டயட் கரெக்டா ஃபாலோ பண்ணா இந்த GERD அப்படின்னு சொல்லக்கூடிய எதுக்களிப்பு பிரச்சனையில இருந்து வெளிவந்து சந்தோஷமா வாழலாம். அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் இப்போ அவருக்கு அந்த பிரச்சனையில இருந்து வெளிவந்துட்டாரு. அவர் அவருடைய உணவு பழக்கத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டாரு, அதை கரெக்டா ஃபாலோ பண்ணாரு, மருந்துகளையும் கரெக்டா எடுத்தாரு. இப்போ அவர் GERD ப்ராப்ளத்துல இருந்து வெளியே வந்து ஹாப்பியா இருக்கார். ஸோ உங்களுக்கு இந்த GERD problem இருக்கு அப்படின்னா நீங்களும் ப்ராப்பரான treatment along with proper life style and டயட்டை ஃபாலோ பண்றீங்கன்னா இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்து சந்தோஷமா வாழலாம். நன்றி, வணக்கம்.